ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வெற்றிலை, அதாவது சளி தொல்லைகள், அது மாதிரி சின்ன அதாவது சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து வெற்றிலை வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒன்று. நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது வீட்டில் வந்து சின்ன குழந்தை என்ன ஒரு டுவெல்த்து ஸ்டேஜ் வரைக்கும், பன்னெண்டாம் கிளாஸ் படிக்க வரைக்கும் வீட்டில் வந்து வாரத்தில் ஒரு நாள் மருந்தரைச்சி ஊற்றுவாங்க. நீங்கள் எத்தனை பேர் குடிச்சு வளர்ந்தீங்கன்னு தெரியாது. மருந்தரைச்சி குடி குடித்து வளர்ந்தவங்க கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் யாரும் போனதாக அதிகமாக வந்து கேள்விப்படலை. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து வளர்ந்தாங்க. முன்னோர்களும் பார்த்திங்கன்னா வந்து அதாவது வாரத்துக்கு ஒரு முறை குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் வாரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சண்டே வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கை மருந்துன்னு சொல்லுவாங்க வந்து, அதாவது தும்பை, அப்புறம் வந்து இது மாதிரி வெத்தலை, அப்புறம் கொளிஞ்சி மூடு, இதை தூ தூதுவளை, துளசி இதெல்லாம் போட்டு நமக்கு வந்து அரைச்சி வாரத்தில் ஒரு நாள் கொடுப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தவங்க வந்து உடம்புல எந்த ஒரு நோயும் வராது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெற்றிலை கொடி வந்து நமக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் மருந்து விற்கும்போது பயன்படுத்துவாங்க. இப்போ கூட நம்ம வெறுமனே வெற்றிலையை மென்று சாப்பிட்டாலே சளி தொல்லை வரவே செய்யாது. ஆனால் வந்து அது கொஞ்சம் அது காரலாக இருந்தாலும் கூட நம்முடைய உடம்புக்கு எப்போவுமே வந்து நமக்கு வந்து சுவை வந்து என்றைக்கும் உடத்து உடலுக்கு நலத்தை தராது. எது வந்து இது போது கசப்பு சுவை, கார்ப்பு சுவை, இந்த சுவைகள்லாம் இருக்கோ இந்த சுவைகள் உள்ளதை வந்து உடம்புக்கு வந்து நமக்கு நன்மை தரும். அந்த வகையில் வந்து வெற்றிலை வந்து வெறுமனேவும் சாப்பிடலாம், மருந்தாக வச்சு குடிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் வெற்றிலையை வந்து நீங்கள் உடம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் உடம்புல தேவையில்லாத சளி தொல்லை இதெல்லாம் வராது. வெற்றிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு கொடி வகையை சார்ந்தது. இந்த ஒரு சின்ன ஒரு கொடியை வெட்டி வச்சாலே அந்த வெற்றிலையை வந்து தழைத்து உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். உடனே வந்து வளர்ந்துடும். இதுக்கு வந்து அதிகமாக ஒன்றும் வந்து பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. ஒரு கொடியை வந்து உடச்சி வச்சு அதிலேயே வேர் போட்டு அதிலே வச்சுட்டே வந்துடும். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வந்து வளர்க்கக்கூடிய ஒரு தாவர வகை வந்து வெற்றிலை. அது முக்கியமாக குழந்தைங்க இருக்க வீட்டில், பெரியவர்கள் வீட்லேயும் வைக்கலாம் வந்து. அதாவது கொ வெற்றிலையை வச்சிங்கன்னு சொன்னால் அதில் உள்ள அதை அதில் வரக்கூடிய வெற்றிலையை வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து ச கஷாயமாக வச்சோ இல்லை சவிச்சோ சாப்பிட்டிங்கன்னா சளி தொல்லை வராது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து தாம்பூலம் தரித்தல்னு சொல்லுவாங்க. அதாவது கல்யாண வீடுகளில் வெற்றிலை இல்லாமல் இருக்காது. கல்யாண வீட்டுக்கு போகிறவங்களும் வெற்றிலை போடாமல் யாரும் வர மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து வாய் துர்நாற்றம் இது போன்ற வாய் சம்மந்தமான நோய்கள் யாருக்கும் வருவதில்லை. பற்களும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெற்றிலை போடும் பழக்கமே காலப்போக்கில் வந்து வெத்தலை போட்டால் மாடு முட்டும் அப்படிலாம் சொல்லி வெற்றிலை பழக்கமே மாறி போய்விட்டது. ஆனால் வெத்தலை வந்து நம்முடைய உடம்புக்கு தேவையான ஹியூமினிட்டி பவர், எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தாவரம். கண்டிப்பாக வெற்றிலையை வந்து எல்லார் வீடுகளையும் கண்டிப்பாக வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம், எளிமையாக வளரும். ஆகவே நீங்களும் வெற்றிலையை வைத்து வாரந்தோறும் சாப்பிடுங்கள், உடலில் ஆரோக்கியத்தை பெருக்குங்கள். அதாவது சளி தொல்லை இது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் குழந்தைகளுக்கும் வாரத்தில் ஒரு நாள் இதை அவித்து கொடுங்கள். வெற்றிலையை வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு மீண்டும் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.